ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கோம் தெரியுமா? கன்னியாகுமரிக்கு தான். கன்னியாகுமரின்னொன்னு நீங்கள் நினைக்கலாம், இதே விவேகானந்தரா, காந்தி மண்டபம், திருவள்ளுவர் ஸ்டாச்சு இதை தான் பார்க்க போகிறோமா? இல்லைங்க, கம்ப்ளீட்டாக வித்தியாசம். கன்னியாகுமரி வழியாக சில இடங்களை பார்த்துட்டு நம்ம அடுத்தாப்புல சில நேச்சுரல் சீன்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து லைட் ஹவுஸ் கன்னியாகுமரி. இது நீங்கள் எத்தனை பேர் மேலே ஏறி பார்த்துருப்பீங்கன்னு தெரில. ஆனால் வந்தீங்கன்னா ஒருக்கா விசிட் பண்ணுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இது பார்த்துட்டு அடுத்தாப்புல கொஞ்சம் தூரம் அங்கே தள்ளி போனீங்கன்னா அருமையான பீச், கன்னியாகுமரி பீச் தான். ஆனால் அது வந்து ஈவினிங் சன் செட் பாயிண்ட் பார்க்க வர்றவங்களுக்கு பக்கத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் எப்போ வேணாலும் விசிட் பண்ணலாம், அருமையாக இருக்கும். அந்த சீனிக் பியூட்டி நீங்கள் எங்கேயும் இப்படி பார்க்க முடியாது, ரொம்ப அருமையாக இருக்குது. இதை பார்த்துட்டு நீங்கள் கன்னியாகுமரியில் ஃபோட்டோலாம் எடுக்காமல் நீங்கள் போகவே மாட்டீங்க, 100%. ஓகே, இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஒரு அருமையான பிரிட்ஜ். ஆமாங்க, லூர்தம்மாள் சைமன் பாலம்னுட்டு மணக்குடி பக்கத்தில் அருமையாக போட்டிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இதை சுற்றி இருக்கிற நேச்சுரல் சீன்ஸ் எல்லாம் பாருங்க, என்ன அழகாக இருக்கு. இங்கே வந்து இது போட்டிங் சர்வீஸ்லாம் இருந்தது, ஆனால் என்ன ப்ராப்ளம்னு தெரியல, இப்போ அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதை பார்க்குறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் கிடைக்கணுங்க, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இது வந்து சதுப்பு நில காடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இது பக்கத்தில் இங்கே பாருங்க, இதுவும் அழகா இருக்கு. இது பார்த்துட்டு யாரும் இங்கிருந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்காம போகிறதே கிடையாது. அந்த அளவுக்கு நல்ல அருமையான ஒரு இடமா இருந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் கன்னியாகுமரிக்கு வரும்போது இதையும் பக்கத்தில் தான், கன்னியாகுமரியிலேருந்து ரொம்ப ஒன்றும் டிஸ்டன்ஸ் இருக்காது. இது பார்த்து கண்டிப்பாக ரசிச்சுட்டு போங்க. இப்போ இதுதான் அந்த பிரிட்ஜ், லூர்தம்மாள் சைமன் பாலத்தோட மெயின் இடம். இதையும் பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஒன்றும் கஷ்டம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் காரில் வந்தீங்கனாலும் சரி, பஸ்ஸில் வந்தாலும் சரி, இதை கிராஸ் பண்ணி போகலாம். இப்போ நீங்கள் வந்திருக்கிறது சொத்தவிளை பீச், சொத்தவிளை கடற்கரை. இதை பாருங்க, பெரிய க்ரௌட் இருக்காது, ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்த்துங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க.
இப்போ வந்திருக்கிறது சங்குத்துறை பீச், அதாவது சங்குத்துறை கடற்கரை. இங்கேயும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இங்கேயும் ஜாஸ்தி க்ரௌட் இல்லை, பட் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக இங்கேயும் விசிட் பண்ணுங்க. இங்கே நாங்கள் வர நேரம் பார்த்து தான் சன்செட்டும் ஆச்சுது. அதனால் நாங்கள் ரெண்டையும் எல்லாம் பார்த்துட்டு போனோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ பாருங்க, என்ன அருமையான சீனிக் பியூட்டி. சன்செட் இது வரைக்கும் பார்க்காதவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நானும் உண்மையிலே ஜாஸ்தி பார்த்தது இல்லை. ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. இது உண்மையிலே எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு சீன். கண்டிப்பாக நீங்கள் கன்னியாகுமரிக்கு வந்தாலும் சரி, சங்குத்துறை பீச்சுக்கு வந்தாலும் சரி, இது தவிர்க்க முடியாத ஒரு சான்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Okay.